பழைய விஷயங்களை பேசுறது, கொஞ்சம் வியாக்கியானம் பேசுறது, கொஞ்சம் அட்வைஸ் பண்றது பேசுறது, இது எல்லாத்தையும் பூமர் சொல்லிடுறாங்க. இன்னைக்கு இன்னைக்கு என்ன அப்படின்னு கேட்டா, என்னுடைய கணவர் ஒரு பூமரா இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மனைவிமார்கள் ஒரு பக்கம் இருக்காங்க. இல்லைங்க நான் பூமர் இல்ல அப்படின்னு விளக்கம் கொடுக்கிற இடத்துல இருக்கக்கூடிய கணவன்மார்கள் இந்த பக்கம் இருக்கீங்க.
வீடு வந்து கிளீனா இல்லாம சுத்தம் இல்லாம இருக்கும்போது இது ஏம்மா இப்படி இருக்கு அப்படின்னும் போது ஏன்பா பூமர் மாதிரி பேசுறேன்னு பசங்களும், ஏன் மாமா பூமர் மாதிரி பேசுறேன்னு என் ஒய்ஃபுமே பேசுறாங்க.
எல்லாம் ஆர்டர் படி ஷெட்யூல்டு போட்டு ஒரு டைமிங் பண்ணி பண்ணுன்னு சொல்றாங்க. அது நம்மளால முடியாது இல்லையா?
புடிங்கிருப்ப போடா.
ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வரோம், வீட்டுக்குள்ள நுழையும் போது கொஞ்சம் பிளசண்டா இருக்கணும், ஒரு பாசிட்டிவ் வைப் வரணும் அப்படின்றது.
அப்படியா? அப்படித்தான்.
நடுவுல வீட்டுக்கு வரையில பாசிட்டிவ் வைப் இருக்குன்னு சொன்னீங்கல்ல, அங்கதான் அந்த பூமர்த்தனை எட்டி பாக்குது.
சூனா போனா அவசரப்பட்டேடா, அசிங்கப்பட்டேடா.
ஒரு டைம் நம்ம ஷெட்யூல் ஃபிக்ஸ் பண்ணோம்னா பசங்களுக்கு அந்த ஒரு டிசிப்ளின் வரும்ன்றதை நம்ம சொல்றது வந்து அவங்களுக்கு அந்த ஒரு பூமர்த்தனமா தெரியுது.
அப்புறானியா இருக்கியாடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பசங்க ஃபுல்லாவே பாத்துக்கிறதே நம்ம எண்ட்ல தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓ, அதாவது எல்லாத்தையும் நீங்க பார்த்துட்டுமே ஒரு கரெக்ஷன் மட்டும் சொல்லிட்டே இருப்பாரு.
பெரிய கம்ப்ளைண்ட் பண்றாளுங்க, அவனோட பெரிய அதிகாரி நான் தான். அவன சொல்லி எந்த பிரச்சனையும் இல்ல, பேசாம உட்காரு.
பசங்களை எங்க கிட்ட அனுப்புறதே கரெக்ஷனுக்காக தான். அவங்க எல்லாம் நல்லவங்களா இருந்துருவாங்க, வந்து வில்லன் மாதிரி நம்ம தெரியும்.
சண்டை வரப்ப கொஞ்சம் மரியாதையா கொஞ்சம் பேசுங்க, குழந்தைங்க முன்னாடி எல்லாம் பேசுங்கன்னு சொன்னா அது கேட்க மாட்டாங்க சார்.
போடா.
அப்படி சொன்னா இதெல்லாம் ட்ரெண்ட், இப்படிதான் நாங்க பேசுவோம் அதான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க.
அதாவது மரியாதை இல்லாம பேசுறது ட்ரெண்டாமா?
ஒரு சண்டை வரும்போது ஃப்ளோல வாடா போடா அதெல்லாம் சொல்றது.
ஓ, அண்ணன் எதுவும் வாடா போடான்னு சொல்லி இல்லையா அந்த மாதிரி.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா போடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
ஃப்ளோல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும் சில.
உங்களுக்கே வருத்தமா இல்ல உங்க அம்மா முன்னால உங்களோட ஒரு தடவை சண்டை போட்டப்ப ஏற்பட்ட விளைவினுடைய தொடர்ச்சியா அது?
Say yes or no.
Sir இருக்கலாம் சார்.
இருக்கா? அதான் அதான் கேக்குறேன் நான்.
நடந்திருக்கு சார்.
கரெக்டா சொன்னீங்க.
இது ஆக்சுவலா குழந்தை முன்னாடி இல்ல.
புரியுதுங்க சார்.
அண்ணன் புடிச்சிருவேன் இதெல்லாம் கரெக்டா. வாடா போடான்னு உங்க மாமியார் முன்னால் நீங்க பேசியிருக்கீங்க.
சார்.
உங்க மாமியார் வந்து அதுக்காக வருத்தப்பட்டிருப்பாங்க. அதை அவர் வந்து எங்க அம்மா சொன்னுச்சுன்னு சொன்னா
மனுஷன் பாத்தீங்களா?
வேற மாதிரி ஆயிடும்.
வேற மாதிரி ஆயிடும்.
Thank you sir, thank you sir.
இவன் மூஞ்சியும் முகரையும் மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும் போதுமா? கொம்பை பயலே முழிக்கின்ற மொழியை பார்.
தேங்க்யூவா? என்னம்மா இப்படி வளர்த்துருக்க?
நான் ஆடு வளர்த்தேன், கோழி வளர்த்தேன், நாய் வளர்க்கல. ஆனா அதுக்கு பதிலா நான் இதை வளர்த்தேன்.
வீட்டுக்கு வரும்போது தண்ணி கேட்போம், வாசல் கிட்ட தானே இருக்கு, எடுத்து குடிக்க வேண்டியதானே, அது கூட உங்களால முடியாதா?
நீயே வந்து மண்டுக்கா, எல்லா ராண்டியும் நான் வேலை வாங்கினா இவன் எனக்கே ஆர்டர்
அம்மா வந்து எங்க அப்பா வரும்போது தருவாங்க. ஸோ எனக்கு அந்த ஒரு ஆசை இருக்கு, குடும்பம். இதெல்லாம் பழசு, பூமர்த்தனமா பண்ண.
ஏன் இருபது வருஷமா கோமால இருந்தியா?
இல்ல கோபி அண்ணா, இப்ப நம்மளும் வீட்ல வந்து நிறைய வேலை இருக்கும், நம்மளும் அதை செஞ்சுட்டு தான் இருப்போம்.
சரி, அதுக்கு என்ன போ?
வாசல்ல தான் அந்த தண்ணி கேனும் இருக்கு, டம்ளர் ஒரு எடுத்து குடிச்சிட்டா முடிஞ்சிட்டு, அதை நீ தான் எடுத்து தந்தாகணும்.
என்ன
மாப்பிள சொம்பல தண்ணி கேக்குறாரு.
கொசு அந்த செம்புக்கா ஒத்த கால்ல நிக்கிறா பாருங்க.
அப்படி எடுத்து குடுக்கலன்னா கோவிச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்காம நான் ரூம்ல போய் படுத்து கூட கிடப்பேன்.
குழந்தைக்கு சமமாவே வாழ்ந்துகிட்டு இருக்கான், தைரியமா போய் படுங்க.
ஆக்சுவலா தண்ணி கேட்டது பூமர் இல்ல, ஆனா அதை குடுக்கலங்கிறதுக்கு நீ கோச்சுக்கிட்டு படுத்து கிடந்த பாரு, அது இல்ல அது சாரி இல்ல அது ஏன் அவ்வளோ இது தண்ணி?
ஐம்பத்தஞ்சு அறுபது வருஷமா எங்க அம்மா எங்க அப்பா கொடுத்துட்டு தான் இருக்காங்க, பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அது வேற வாயி, இது நார வாயி.
பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, போக்குவரத்துலாம் ஸ்கூலுக்கு கொண்டு போய் வர்றது வர்றதெல்லாம் ஓகே, இதெல்லாம் உங்க அம்மா பண்ணாங்களா?
அது நான் தான் பண்றேன். நான் தான் பண்றேன்.
இல்ல சார்.
இல்ல இல்ல, அப்ப தண்ணி எடுத்து கொடுங்க.
வெளியே வா, மம்பட்டி வச்சு நடுமண்டு புடக்கிறேன்.
உங்க அம்மா தண்ணி மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. இவங்க பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்குறாங்க, ஸ்கூலுக்கு போறாங்க, கிராசரி வாங்க அவங்க தான் போறாங்க.
சரி, அதுக்கு என்ன போ?
ஒரு நாள் கூட டவல் எடுத்துட்டு அவங்க பாத்ரூம் போனதே கிடையாது. எப்பவும் பாத்ரூம்குள்ள நின்னுட்டு டவல் டவல் டவல்.
ஐயா ஐயா
போயாங்கறா, இந்த நேரத்துல பிச்சை எடுக்க வந்து
அந்த மனுஷன் நிறைய படம் பார்த்து சீன்ஸ் சீன்ஸா ஆசையா வச்சிருக்காப்ல.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும் இல்ல.
என்னடா சொல்றான்?
கல்யாணம் முடிஞ்ச புதுசுல காலை காலை தொட்டு கும்பிடுன்பாங்க காலையில எந்திரிச்ச உடனே.
இல்ல சார், இல்ல அதெல்லாம் நடக்காதுன்னு தெரிஞ்சிச்சு. ஆனா அது ஒரு ஆறு மாசத்துல தெரிஞ்சிச்சு சார், அதெல்லாம் நடக்காது, எல்லாம் கற்பனை.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தெரிஞ்சிருக்க வேண்டாமாப்பா?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
காலையில சீக்கிரமா எழுந்திரிச்சு என்னன்னா நாலு மணிக்கெல்லாம் குளிக்க சொல்லுவாங்க சார்.
நள்ளிரவு நாலு மணிக்கு எந்திரிக்கணும்.
நள்ளிரவு இல்ல, அதிகாலை.
அதிகாலை, ஓகே டன்.
ஆக்சுவலாக வந்து ஹீட் பாடி, ஸோ ஒரு நாளைக்கு வந்து த்ரீ த்ரீ டைம்ஸ் வந்து குளிங்க அப்படின்னு.
இது யார் சொன்னா ஹீட் பாடி மூணு தடவை குளிக்கணும்னு?
தாண்டா குளிச்சிட்டு வந்து கண்ணாடியில பார்த்தான், ஐயோ கலர் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அதான் அக்கறையில போய் குளிச்சிட்டு வரேன்.
குளிச்சா மட்டும் கமல்ஹாசன் கலருக்கா வந்துட போறான்.
நாங்கள் நிறைய டாக்டர்லாம் பார்த்திருக்கோம். நாலு மணிங்கிறது யார் சொன்னா?
அப்படி கேளு.
லேட்டா எந்திரிக்கனால தான் சார் நம்ம வந்து ஃபுட் ரெடி பண்றதுக்கு லேட் ஆகுது.
அப்படியா?
அப்படித்தான்
ஒரு மூணு நாள் லீவு போட்டு பிராக்டிஸ் பண்ணி கொடுத்து ஸ்ட்ரீம் லைன் பண்ணி கொடுத்தா ஃபாலோ பண்ணிடலாம்ல.
அது கொஞ்சம் கஷ்டம் சார்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி.
காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும், குளிச்சுட்டு ஈரத்துண்டோட வந்து வீடு ஃபுல்லா சாம்பிராணி போட்டு என்னங்கன்னு எழுப்பணும்னு சொல்லுவாரு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஆனா நான் நினைச்சேன் சரி ஏதோ படத்தை பார்த்துட்டு வளருது அப்படின்னு நினைச்சிட்டு விட்டுட்டேன்.
மரியாதை மரியாதை
உனக்கு என்னடா மரியாதை?
அம்மா
படம் யாராவது பார்த்தாங்கன்னா படம் பார்க்கும்போது அந்த மாதிரி சீன் ஏதாவது வந்துச்சுன்னா பாத்துக்க, இது மாதிரிதான் எனக்கு ஆசை.
ஆசை வேணா இருக்கலாம், ஆனா அதுக்கு முக லட்சணம் வேணும்ல.
என்னடா சொல்றான்?
ஆசை வேணா இருக்கலாம், அதுக்கு முக லட்சணம் வேணும்.
குழந்தை ஒன் இயர் பேபி வச்சிருக்கேன். நான் பிள்ளைக்காக பாப்பனா இவங்களுக்காக பாப்பனா?
சார் நானும் ஒரு குழந்தை தானே.
அஞ்சு வயசு வரைக்கும் தாய்ப்பால் தான் கொடுத்தேன்.
பார்த்தா பால் குடிச்சு வளர்ந்த மாதிரியே தெரியலையே, டிகாக்ஷன் குடிச்சு வளர்ந்த மாதிரிலாம் இருக்கிறான்.
என்ன எங்க அம்மா குழந்தை மாதிரி தானே பார்த்தாங்க, என்ன குழந்தை மாதிரி பாத்துக்க மாட்டாங்க, அதானே கேக்குறேன்.
அவன் பூமர் தான்.
லூசுடா லூஸ் இல்லனே மென்டலு.
சாம்பிராணி ஈரத்துல காலையில காஃபி?
இல்ல சார். இல்ல சார். சார் நான் காஃபி போட்டு தரேன் சார்.
அங்க புடவை துவைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்காரு அவரா? அப்ப குழந்தையாவது இவங்க பாக்குறாங்களா இல்ல அதுவும் அவரா?
கவர்மெண்ட் ஸ்கூல்லயே தான் சேர்ப்பான்றது என்ன கரெக்ட்?
என்னோட தங்கச்சி பொண்ணு வந்து டென்த் ஸ்டாண்டர்ட் ஆக்சுவலி இப்போ. ஸோ அவங்களோட ஹோம் ஒர்க்ஸ் இல்லைன்னா அதெல்லாம் நான் அப்பப்போ பார்ப்பேன் நான். அவங்களோட
அப்படியா? அப்படித்தான்.
ப்ரைவேட் ஸ்கூல் தான் சார். ஸோ அவங்களோட ஹோம் ஒர்க்ஸ் செக் பண்ணும்போது நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும் ஹோம் ஒர்க்ஸில், ஆனாலும் டிக் பண்ணிருப்பாங்க.
சரி, அதுக்கு என்ன போ?
இந்த வகுப்புக்கு பாடம் எடுக்க என்ன தகுதின்னு அரசாங்கம் நிர்ணயம் பண்ணிருக்கோம், அந்த கேட்டகரியில பிரைவேட் ஸ்கூல்ல டீச்சர்ஸ் இல்லைன்னு நீங்க சந்தேகப்படுறீங்க.
கொன்னுடுவேன்.
ஆனா நம்ம குழந்தைங்க மட்டும் எப்படி கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க முடியும்?
இல்ல சார், இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்ன தெரியுமா சார்?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அவங்க கிட்ட இல்லைன்னா ஊருக்கு போனப்ப அவங்ககிட்ட சொல்லணும், என் என் பசங்களுக்கு நான் இவ்வளோ ஃபீஸ் பே பண்றேன், ஒன் லேக் டொனேஷன் கட்டினேன் சொல்லி காட்டணும், அவ்வளோதான்.
விளம்பரம் என்னடா விளம்பரம்? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க. தனக்கு தானே வால் போஸ்ட் அடிச்சு செவுத்த நார வைக்கிறாங்க.
அந்த லிஸ்ட்டை இவர்கிட்ட போய் காமிக்கணும். அவர் என்ன பண்ணுவார், கிச்சன்லயும் பேண்ட்ரியும் போய் இல்ல எக்ஸ்ட்ராவா எழுதியிருக்கேனா அப்படின்ட்டு செக் பண்ணுவார்.
என் மேல சந்தேகப்படாத.
ஒதுக்கிடுவேன். அம்மாவுக்கு ஒரு பாக்கெட் மணி, ஒய்ஃப்க்கு ஒரு பாக்கெட் மணி, பிளஸ் கிராசரிஸ் எல்லாமே.
இதுக்குன்ட்டு நான் எக்ஸ்ட்ராஸ்ன்னு காலம் போட்டு இவர்கிட்ட கொடுத்தேன்.
என்னடா
எக்ஸ்ட்ராவா எழுதியிருக்கேன்னு ஃபில் பண்ணாரு.
என்னங்க எக்ஸல் சீட் போட்டு ஓட்டுறீங்க?
உன் எக்ஸ்பிரஷனை பார்த்தா எக்ஸ்ட்ரா பேப்பர் கேப்ப போல தெரியுதேடா.
தேவையில்லாத பொருள் எதுவும் வாங்குறாங்களான்னு.
இல்ல, அது
அப்புறம் என்ன, தேவையான பொருளை வாங்கி தானே ஆகணும்.
உங்க அப்பா வந்து காசு கொடுப்பான்.
சாஸ், நூடுல்ஸ் இதெல்லாம் வாங்குவாங்க.
ரெகுலரா அதை வாங்குறது இல்லை. ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன், மாமியாரும் சாப்பிட மாட்டாங்க, அவரும் சாப்பிட மாட்டார். இவங்க
அட படுபாவிகளா, அஞ்சு மேய்ச்சிட்டு போயிருக்காங்களே, யாரு பார்த்த வேலை யாருக்கும்?
இவங்களுக்கு வந்து ரெண்டு சிஸ்டர்ஸ் இருக்காங்க, அக்காங்க. அவங்களுக்காக தான் சார் வாங்குவேன் நானு.
அதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவாங்க சார்.
இப்ப இதுல நீ குறைனா எதை குறைக்கிறது? கட் பண்ணிடுவோமா?
பண்ண முடியாது சார்.
செத்திடுவோம், திருந்திடுவாங்க.
தேவையில்லாத செலவு நம்ம வீட்டுல என்ன? இந்த பாஸ்தா, நான் என்ன சொல்றேன், இப்போதைக்கு நம்ம பட்ஜெட்ல இருந்து இந்த மூணு தேவையில்லாத செலவை தான் தூக்கலாம்.
நூடுல்ஸ்.
சென்னை வந்ததுக்கு அப்புறம் தான் கார் வாங்கவே நான் பண்ணேன்.
கார் வாங்கணுங்கிற முடிவு யாருடையது?
அவரோட தான் சார்.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
காரு தேவையான செலவு, பாஸ்தா தேவையான செலவு, அந்த ஐம்பது கிராம் சோம்பு வாங்குறது மட்டும் ஆபத்து.
இவனை ஒரு வாரம் சிறையில் அடைத்து குதிரைக்கு போடும் கொள்ளை உணவாக கொடுங்கள். ஒருவேளை மட்டும்.
ஆறு மணிக்கு மேல போ வெளியே போக கூடாது.
ஓ, ஆறு மணிக்கு மேல வெளியே போக கூடாதா?
பாவிகளா, ஆறு மணிக்கு மேல அவ அவதாரம் என்னன்னு தெரியாம அநியாயமா குடும்பத்தோட சிக்கிட்டீங்களடா.
வெளியே போனா கோல்டு பிடிச்சிக்கும், ஃபீவர் வரும், எதனா இருக்கும். அதுக்காக வெளியெல்லாம் சும்மா அப்படியே வாக்கிங் போயிட்டு வந்துடலாம், அவ்வளவுதான். வேற
வாக்கிங்கா வெளியே போறது ஒண்ணா சார்?
நீங்க வெளியே போறதுன்னு சொல்றத அவர் உண்மையாவே அப்படி புரிஞ்சுக்கிறாரு போல இருக்குமா, வெளியில போறது அப்படின்னு.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
லெவன் இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி. இன்னைக்கு வரைக்கும் நானும் என் பசங்க யாருமே அவரும் சரி தியேட்டர் எப்படி இருக்குன்னு தெரியாது.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா.
எங்க வீட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு ஒரு கிலோமீட்டர் பஜார் ஃபுல்லா சுத்திட்டு வாங்க வீட்டுக்கு போலாம், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் சார். வேற எங்கெங்க போகணும் அப்பனா?
சுடுகாட்டுக்கு.
பூ போட்ட சட்டை போட்டு கழுத்து வரைக்கும் பட்டன் போட்டப்பே நான் யோசிச்சிருக்கணும்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
சும்மா சரி, இதெல்லாம் விடுங்களேன். ஒரு படத்துக்கு கூட்டிட்டு போனா என்ன?
எனக்கு பழக்கம் இல்லை சார். போய்
பழக்கம் இல்ல.
நல்ல பழக்கம்லாம் வச்சிருக்கீங்கன்னா.
ரிமோட் ஃபேன் விற்கிறீங்களா?
ஆமா சார்.
எப்ப
அது மார்க்கெட்ல வந்துருக்குதுன்னு சொல்லி நாங்க விற்கிறோம்.
பழைய ஆளு பழைய ஃபேனே விற்கணும். ரிமோட் அவங்க கேட்கறது உங்க பிரசன்ஸ் தான். அதுதான் என்ன நல்லா வச்சுக்கிறதோட அடையாளம்.
நம்மளுக்கு அது பழக்கமே இல்லையா சார்?
இது நல்லா வச்சுக்கிறதா?
நக்கல்யா அவனுக்கு.
சினிமாவுக்கு போறது, வெளியே சுத்துறது, செய்யறது
பழக்கம் இல்ல.
அட என்னங்கடா அது, ஏகப்பட்ட நல்ல பழக்கம் இருக்கு உங்ககிட்ட.
ஒரு டேட் ஒரு மூவி சொல்லுங்க, டிக்கெட் நம்ம புக் பண்றோம்.
Pushpa sir, Pushpa two.
Pushpa
இன்னும் ஒன்னே நான் பார்க்கல சார்.
நமக்கு படம் பார்க்கறதே பெரிய ஆச்சரியம். அது டூவா இருந்தா என்ன, த்ரீயா இருந்தா என்ன? எத்தனை குழந்தைங்க உங்களுக்கு?
ரெண்டு சார்.
ரெண்டு, மொத்தம் நாலு டிக்கெட். எப்பா நாலு டிக்கெட் டேட் வர Sunday second show.
Okay sir.
ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
கிளம்பிடுறதா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிருவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
புக் பண்ணிட்டீங்களா? டிக்கெட் புக்குடா கொண்டாங்க. ஆறு நாற்பத்தஞ்சுக்கு குடும்பத்தோட டிக்கெட் புக் பண்ணியாச்சு. ஓகே தானே?
ஐயா, கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி பெத்தா அதுக்கு நான் தான் செலவு பண்ணி ஆகணும். பண்ணி தானே ஆகணும். பழமா ஒருத்தன் கிடைச்சா அப்படியே ஜூஸ் போட்டுருவீங்களே.
பீச்சுக்கு எது கூட்டு போவாரு தெரியுமா சார்? அந்த வல்லாரை, அந்த கீராநல்லி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் ஒரே
நீ இந்த குவார்டர்ஸுக்கு வந்ததுல இருந்தே நானும் நீ நான் சிங்காவே இருக்கோம். இந்த ஜூஸ் வாங்கி நீ குடிச்சிட்டீன்னா என்னை ஏத்துக்கிட்டதாக அர்த்தம், இல்லைன்னா எனக்கு எதிரின்னு அர்த்தம்.
கீராநல்லி வந்து லிவருக்கு மெயின்.
நீங்க குடிங்க.
நான் குடிப்பேன் சார். சார் நான் குடிக்கிறனால சார் ஃபிட்டா இருக்கேன்.
நான் ஒரு மாவீர சக்கரவர்த்தி என்பது ஒரு புறம் இருக்கட்டும், எப்படி என் ராஜதந்திரம்?
ஏன்னா நான் டை அடிக்க மாட்டேன். நான் கருவேப்பிலை அப்படி கடிச்சு சாப்பிடுவேன்.
பலியாடு பலியாடுன்னு எங்களை சொல்றானுங்க. ஆனா ஒவ்வொரு கல்யாணத்துல பலியாடாகிறானுங்க.
லேசா நரைக்கட்டுமே, எதுக்கு? உங்களுக்கு என்ன வயசு?
நாற்பத்தொன்னு சார்.
நாற்பத்தொரு வயசுல லைட்டா நரைக்கட்டுமே, தானே நல்லா இருக்கும்.
டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
சரிங்க சார், நெல்லிக்காய் விட்டுருங்க. அரக்கமுள்ளு.
அருகம்புல்லு சாப்பிடுங்க, அதான் மாடு ஆ?
ராஜ வைத்தியம் சார். ராஜ வைத்தியம் அது அரக்கம்புல்லு.
இல்ல புரியல.
வைத்தியரா?
நீ டாக்டரா?
என்னது?
ஏண்டா பட்டுக்கோட்டை பிளாட்பாரத்துல லேகி வித்துக்கிட்டு இருந்த ஃப்ராடு பையன் நீனு?
இல்ல சார், இதுக்கு தான் சார் நாங்க பூமர்னு சொல்றோம்.
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
திருப்புலா பொடி சார் பிடிக்காது, அதை குடிச்சிட்டு தான் நீ படுக்கணும், அப்பதான் உடம்பு நல்லா இருக்கும், சுகர் வராது.
பிடி குடி.
சித்தானா என்ன, ஆயுர்வேதிக்னா என்ன? ரெண்டு ஒண்ணு. சோலி முடிஞ்சு. இவர் இவர் பேச்ச நம்பி நீ பச்சை தண்ணி கூட குடிக்காத.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
ஆயுர்வேதம் வேற, சித்தா வேற, சரியா? அதை நீயும் செய்யணும் அவங்கள சொல்லி
பாவக்காலாம் எவ்வளவு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து செஞ்சு வை, அதை வலிக்கட்ட ஆமா சார்.
ஒரே நாள்லயா?
அவன் வச்சிருக்கிறது வயிறா வண்ணா சாலான்னு தெரியல.
இதெல்லாம் சாப்பிட்டனால தான் சுகர் லோல இருக்கு சார் எனக்கு.
லோவா இருக்க கூடாது சுகர், ஆபத்துல.
சார் அப்படி கிடையாது சார், இப்போ அதுக்கு ஸ்வீட் சாப்பிட்றேன் சார்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு பொழுது போலனா நோயை உண்டாக்கி சரி பண்ணுவீங்களா?
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
பாவக்கால என்ன இருக்கு?
கசப்பு இருக்கு சார்.
அது எனக்கே தெரியும்.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
இப்ப பாவக்காய் ஒரு கிலோ திங்கிறீங்கன்னா அந்த பாவக்கால அப்படி என்ன இருக்கு?
கசப்பு இருக்கு, பிடிக்குது, சாப்பிடுறது.
முப்பத்தி ஏழாம் நம்பர் பஸ்ல ஏறு, கீழ்ப்பாக்கம் போகணும்னு சொல்லு. நீ சொல்லவே வேண்டாம், அவங்களே உன்னை கொண்டு இறக்கி விட்டுருவாங்கடா.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்க தின்னுங்க. உங்களுக்கு பிடிச்ச பாவக்காவை அவங்க ஏன் திங்கணும்?
ஐயா சும்மா.
உங்களுக்கு ஃபேமிலி டாக்டர் இருக்காங்களா? இல்ல அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணுங்க.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நல்ல வாழ்க்கை முறையை பற்றி பேசுகிறவன் பூமரா? ஒரு கட்டத்துல நான் வந்து நல்லது கெட்டது சொல்றேன் பேர்ல தற்பெருமை பேச ஆரம்பிச்சோம்.